கொஞ்ச நேரம் முதல்ல வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இப்படி மழையில டக்குன்னு மழை கொஞ்சம் பக்கத்து ஏரியா இதான் வந்து பார்த்தோம்னா அந்த மழை பெய்யா இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் சரியாக சொல்லணும்னு சொல்லி சொன்னோம். Welcome back to channel brand படி. நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொல்லி சொன்னோம்னால், யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அதிசயத்தக்க ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்னென்னு சொல்லி சொன்னோம்னா, யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மத்தியானம் ரெண்டு ம ரெண்டு மணிலேருந்து ரெண்டு அரை வரைக்கும் ஆனால் அந்த நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் ஒரு இடத்துல மட்டும் மழை பெஞ்சிருக்கு. எங்கேன்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் மட்டும் ஒற்றை இடத்துல மட்டும் மழை பெஞ்சிருக்கு. அதை தவிர வேறு இடம் மழை பெய்யல. அதுவும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மழை நல்லா கூடி வெள்ளம் போடுற அளவுக்கு டக்குன்னு வந்திருக்கு. அதே நேரம் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள மழை தண்ணி வடிஞ்சு போயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா அதிசயம் வந்திருக்கு. நான் என்னடா நீ இப்படி நிற்கிறேன் வெயிலில் நிற்கிறேன் சொல்லியிருக்கேன். நான் வந்துட்டு இப்போ கோண்டாயிலேருந்து வெளியில், அதாவது கள்ளியங்காடு பகுதிகளும் வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் பார்க்கவே தெரியுது, எல்லாம் மழை பெஞ்சு மழை கிணஞ்சி ஈரத்தோட கிடக்கு. ட்ரெயின் கூட வந்தேன்னா நான் என்ன இங்கே வெயில் வெளுத்து வாங்குது. ஸோ இப்படியான இந்த ஒரு அதிசயமாக நடந்த ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு காட்டப்போகிறேன். வாங்க காணொலி போயிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கோண்டாவில் பகுதியில் மழை வெளுத்து வாங்க தொடங்கி விட்டது. அடித்து ஊற்றுது. வந்தது திடீரெண்டு டேயில் நின்றுட்டு சரி எங்கேயாவது இடத்துல கரையாக நிற்கத்தான் வேணும், ஓடையில் இப்போ போயிடலாம் ஓடாக்கு. சரி போகிற வரைக்கும் கொஞ்சம் தூரம் போவோம், போய் பார்ப்போம். இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக கோண்டாவில் மேற்கு பகுதியில் இருக்கிற கோண்டாவிலிருந்து கொஞ்சம் பக்கத்து ஏரியா. இதான் வந்து பார்த்தோம்னா சிவன் பாடசாலை. கொஞ்ச நேரம் முதல்ல வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இப்படி மழையில டக்குன்னு மழை ஃபுல்லாக பிடிச்சிது. பிளக்கு பிளக்கு நல்லா தண்ணியாக கிடக்கு. ரெயின் கூட்டர் வந்தாலும் போயிடலாம் அந்த போல கிடக்கு எல்லாமே. கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் எப்படி அந்த காசுக்கு தண்ணி அதிகமாக கிடக்கு. இதான் ஏதாவது தண்ணியெல்லாம் வந்து கீழே விட்டு வெளியே கிடக்குது. என்ன விஷயம் நம்ம மக்களே, இப்போ நாங்கள் நிற்கிற சரியாக வந்துட்டு கோண்டாவில் மேற்கு, இன்னும் சரியாக சொல்ல போனோம் என்றால் கோண்டாவில் மேற்கில் இருக்கக்கூடிய காளி கோயில் அடியில் நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ கொஞ்ச நேரம் நல்ல தூறலாக தான் மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தா நல்ல மழை விளத்துச்சுது. இப்போ வந்து மழை கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. சரி இப்படியே வந்துட்டு தான் இதில் ஒரு சின்ன கடைக்கு வந்தது. இது அப்புறம் எல்லாருக்கும் கடைக்கு சரி பார்த்துட்டு அப்படியே இந்த ரோட்டில் இந்த வந்த இடத்துக்கு திருப்பி போய் அதால் அப்படியே கோண்டாவில் கிழக்கு சந்தி வரைக்கும் போவோம். அது வரைக்கும் எப்படி மழைன்னு சொல்லி காட்டுறேன். மக்களே, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்துட்டு எங்கேன்னு சொல்லி சொன்னோம்னா கோண்டாவில் சந்தியில் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தோம்னா கேகேஎஸ் வீதியில் இருக்கக்கூடிய உப்புமடை சந்தி. இது வந்துட்டு கோண்டாவில் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோண்டா சந்தி. இந்த பகுதியில் நிற்கிறோம். இந்த ரோட்டால் நாங்கள் அப்படியே கோண்டா கிழக்கு சந்தி வரைக்கும் போக போகிறோம். என்ன விஷயம் சொன்னால் இங்கே வந்து மழை பெய்யுது, குறையுது, பேந்து பிளக்குது, பேந்து குறையுது. ஸோ அதில் தான் இந்த ரோட்டில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். என்ன விஷயம் சொல்லி சொன்னோம்னால் இப்போ மழை முதல் வந்துட்டு விரைக்க தான் நல்லா மழை பெஞ்சுது. ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. ஆனால் மழை இப்போ பிளாக்கிற மாதிரி கிடக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ மழை அந்த என்ன சொல்ல அந்த அலை மாதிரி அலையோட்டம் மாதிரி மேலே கீழே இறங்கி இறங்கி பெஞ்சு கொண்டு இருக்கு. இப்போ சரியாக வந்து பார்த்தோம்னா இப்போ போகிற வாகனம்னா கொஞ்சம் ஹெட்லைட் ஒன்று போடாமல் தான் போகுது. ஆனால் எனக்கு கொஞ்சம் நேரம் முதல் வந்து பார்த்தோம்னா மழை பெஞ்சதில் ஹெட்லைட் போட்டுக்கணும் வாகனம் ஒன்று. இப்போ அடுத்த மழை பிளக்குது, மழை பிளக்க தொடங்குது. சரி பாப்போம். இப்போ இது வந்து பார்த்தோம்னா கோண்டாவில் காளி கோயில், காளி கோயிலடிலாம் நிற்கிறோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா மழை இப்போ லைட்டாக பிளக்க தொடங்கி பாருங்க. அந்த கோண்டாவில் காளி கோயிலெலாம் முன்னுக்கு தண்ணி நிற்கிது. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் பிரச்சனையாக கிடக்கு. அந்த மழை கூடுது குறையுது, கூடுது குறையுது. அது இடத்துல வரைக்கும் தான் நல்லா மழை பெஞ்சு இந்த இடத்துல வந்து நின்று நாங்கள் இது வரைக்கும் தண்ணியெல்லாம் வந்துட்டு டக்குண்டு. ஸோ அதையும் வந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் அடுத்ததாக போடுறோம் பாருங்க நான் எப்படி இருந்தேன்னு சொல்லி. கொஞ்ச நேரம் முதல்ல வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இப்படி மழையில டக்குன்னு மழை ஃபுல்லாக பிடிச்சிட்டு பிளக்கு பிளக்கு நல்லா தண்ணி ரெயின் கூட்டர் வந்தாலும் போயிடலாம் அந்த போல கிடக்கு தண்ணி. கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் எப்படி அந்த காசுக்கு தண்ணி வச்சுருந்தாங்க இல்லை நேரம் தண்ணியெல்லாம் வந்து வெளியே பத்து வெளியே இருக்குது. ஓகே மகளே, இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே இப்போ மழை கொஞ்சம் விட்டுட்டுது. அப்படியே போனால் கிழக்கு சந்தை வரைக்கும் போனோம்னா தெரியும் எப்படி மழை பெஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி தான் காட்டுவோம். இப்போ இங்கே பக்கம் அந்த பெய்கிற அந்த தண்ணி வடிகிற தண்ணியை பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி. என்ன மழை தண்ணி மழை பெஞ்சாலும் இங்கே பக்கம் டக்குன்னு தண்ணி ஓடிட்டது. இப்போ இந்த மேல் இந்த மொட்டை மாடி என்னபடியே அதில் சேர்ந்துருக்க தண்ணி அப்படி வடிஞ்சு கொண்டே இருக்குது. வடிஞ்சு முடியலை மழை. நான் நினைக்கிறேன் மழை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்டே ஆச்சு. ஆனால் இன்னும் வந்து தண்ணி வ முடியலை. சரி இப்படியே பார்ப்போம். நாங்கள் வந்து பார்த்தோம்னா கோண்டார் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டிங்க வந்துட்டு இங்கே வந்து பார்க்க ரெண்டு பக்கம் மழை விட்டதுக்கு பிறகு மழை தண்ணி தான் நிற்கிது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் பிரச்சனையாக இருக்குது. நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா அரசடி பிள்ளையார் கோயிலடி. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா அந்த முன்னுக்கு நல்லா மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் நிற்கிது. தண்ணி நிற்கிது, என்னோட தண்ணி வற்றி இருக்குது. ஸோ இப்படி தான் கிடக்குது. இப்போ டக்குன்னு இந்த கொஞ்சம் இடத்துல வந்து தண்ணி நிற்கிது. இன்றைக்கி தண்ணி டக்குன்னு ஓடிடும். பெரிய மழையண்டு இல்லை, ஆனால் கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து வாங்கியிருக்கு மழை. வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் கோண்டாவில் சிவபூமி பாடசாலை பக்கத்தில் வந்துட்டு தாண்டி போய் கொண்டு இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து பார்க்க மழையெல்லாம் பட்டு ஃபுல்லாக காஞ்சி அந்த காஞ்சி கிடக்கு. ஆனால் வந்துட்டு அந்த எஃபெக்ட் வந்துட்டு தெரியுது. ரோட்டு ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. அதே நேரம் வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இந்த போகக்கூடிய ஆட்களையும் பார்க்க தெரியுது. கை கொண்டு போகிறது மேலே தலையில் சுற்றி பேக்கில் கொண்டு போயிடும். இதுவெல்லாம் பார்க்க தெரியுது. ஆனால் என்ன இப்போ உங்களுக்கு இது தெரியுது நினைக்கிறேன். வேற மாதிரி இந்த ஒரு கொஞ்சம் ஏரியா கங்கால த மழை பெய்யலை. இங்கே இப்போ இவ்விடத்துல வந்துட்டு மழை பெஞ்ச ஈரம் கிடக்கு. இஞ்சால பக்கம் மழை பெஞ்ச ஈரம் காஞ்சி கொண்டு போகுது. ஈரம் காஞ்சி கொண்டு போகுதுட்டா இஞ்சால பக்கம் பெருசாக மழை பெய்யலை அந்த அளவுக்கு. அந்த இதை ரெண்டு க்ளோஸாக சரியாக இடத்துல காட்டுறேன் பாருங்க.
நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சரியா கோண்டாவில் சந்தைக்கு வந்துட்டோம். கிழக்கு கோண்டா சந்தை. இந்த சந்தைக்கு வந்து பார்த்தோம்னா இங்கேயே வந்து மழை பெஞ்சிருக்கு. பலாலி ரோட். இப்போ இதில் வந்து பலாலி ரோட் இருக்குது. இந்த பலாலி ரோட்லேயே மழை பெஞ்சிருக்கு. ஆனால் அங்காள பக்கம் பெருசாக மழை பெய்யலையா. நான் நேராக தான் போகிறோம். நேராக போயிட்டு அங்காள பக்கம் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இப்போ நான் வந்து பார்த்தோம்னா கோண்டாவில் ஐயப்பன் கோயிலையே தாண்டி வந்துட்டோம். இந்தியாவில் பக்கம் வந்து பார்த்தா இப்போ டக்குன்னு வெயில் அரிக்குது. அவ்வளோ தூரம் நல்ல மழை இருட்டாக கிடந்து இப்போ டக்குன்னு இந்த இடத்துல உள்ள வெயில் அரைச்சி கொண்டு இருக்கு. இப்போ ரெயின் கோட்டை போட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் ஊரில் ஓகே தான் கிடக்கு. ஆனால் இந்த பக்கம் வந்து மழையில் பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லி இப்போ அங்கே பெஞ்ச மாதிரி நல்லா புலத்து அடிக்கு வெய்யலை. அப்புறம் நோமலான அளவோட மழை பெஞ்சிருக்கு. ரோட்டை பார்க்க அவ்வளோ தெரியுது. ஆனால் நினைக்கிறேன் இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு தான் போனால் காஞ்சிடுமோன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ இங்கே பக்கம் வந்து பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இந்த வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன். இந்த ரோடு காஞ்சி கொண்டு வருது. அதே நேரம் வந்து பார்த்தோம்னா அங்காள பக்கம் நிறைய இடங்கள் மழை பெய்ய இல்லை. ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்தோம்னா அந்த மழை பெய்யாத இடத்துக்கு போயிட்டு என்ன மாதிரி வேரியாதுன்னு சொல்லி தான் அந்த இடத்துல பார்க்க போகிறோம். வாங்க கிட்ட போயிட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் போகிறது வந்து பார்த்தோம்னு சொன்னால் ராசபாதையை கிட்ட வந்துட்டோம். கோண்டா சந்தியில் கிழக்கு கோண்டா சந்தியில் ராசபாதை வந்துட்டோம். ஆனால் இந்த பக்கம் வந்து மழை பெஞ்சிருக்கு. இப்போ எங்களை பக்கம் பாருங்க, மழை பெஞ்சு அந்த ஈரம் கிடக்குது. ஆனால் அங்காள பக்கம் வந்து கேகே காவல் சொன்னாங்க, அங்காள பக்கம் மழையே பெய்யலையாமன்னு சொல்லி. சரி, மழை பெய்யாத அந்த இடத்தையும் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா ராசபாதைக்கு வந்திருக்கேன். இப்போ ராசபாதையில் இந்த பக்கம் இல்லை, நாங்கள் இங்கே நிற்கிறேன். கோண்டாய் சந்தியிலேருந்து வந்த இந்த பாதையில் வந்து மழை பெஞ்சு ஈரமாக இருக்கு, உங்களை பார்க்க தெரியுது. அதே நேரம் அங்கே ராசபாதை பக்கமும் கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. சரி, கிட்டவா போயிட்டு தான் பார்க்கணும். என்னத்துக்கான பார்க்குறேன்னு சொல்லிச்சுன்னா நிறைய பேர் சொன்னவன் அங்கே பக்கம் மழை பெய்யலையாமன்ட்டு வெயில் அரைக்குதுண்டு. என்ன நல்ல மழை பெய்ய சொன்னவன். ஸோ அதுக்காக தான் பார்க்குறேன். இப்போ நாங்கள் வந்து ராசபாதையில் பார்த்தோம்னால் இவ்வளவு தூரம் மழை பெஞ்சதுக்கு இப்படி வெள்ளம். சரி, வெயில் வெளுத்து வாங்குது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோம்னா ராசபாதையில் மழை பெஞ்ச அடையாளம் தெரியுது. தண்ணியெல்லாம் ஈரமாக இருக்குது. ஆனாலும் வந்து வெயில்லாம் வெளுத்து வாங்கி வந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து பார்த்தோம்னா அந்த மழை பெய்யா இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் சரியாக சொல்லணும்னு சொல்லி சொன்னோம். இதுதான் வந்து பார்த்தோம்னா ராசபாதை. ராசபாதையில் வந்து பார்த்தோம்னா மழை பெஞ்சு ஈரமாக இருக்குது. இப்போ இந்த ரோட்டில் ரங்கேக்கும் இஞ்சால பக்கம் ஈரம் கிடக்கு. ஆனால் அதே நேரம் வந்து நாங்கள் இஞ்சால பக்கம் பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சு கொஞ்சம் ஈரம் கிடக்கு. ஆனால் அங்கால பக்கம் போக மழை பெய்யலையே. இப்போ பாருங்க, அந்த வித்தியாசமாக தெரியுதானே. அந்த மழை பெஞ்சு இதெல்லாம் வந்து மழை பெஞ்சு ஈரம். இப்போ மழை பெஞ்சு ஈரம். அங்கால பக்கம் போய் அந்த ஈரம் முடியல. அவ்வளோதான் மழை பெய்யலை. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா கள்ளியங்காட்டில் இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல மழை வந்துட்டு மழை வந்து டக்குன்னு இருட்டிட்டு பாருங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு அஞ்சு ஆறு மணி மாதிரி டக்குன்னு இருட்டிட்டு கள்ளியங்காடு ஜிபிஎஸ் கிரவுண்டு கிட்ட உங்களுக்கு மழை இதில் தெரியுதான்னு தெரியலை. ஆனால் இங்கே மழை வந்துட்டு பார்க்க தெரியுது உங்களுக்கு. எனக்கு தெரியுமா நினைக்கிறேன். பாருங்க மழை எப்படி பெய்யுதாண்டு. இப்போ இந்த நிலத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி மழை இங்கே பெய்ய தொடங்கிட்டான்னு சொல்லி. இப்போ ஃபுல்லாக வந்து பாருங்க, இந்த இந்த நிலங்கள் அதுக்குள்ள பார்க்க தெரியுது. இப்போ கள்ளியங்காட்டிலேயும் அதாவது கோண்டாயில் இந்த மழை இப்போ கள்ளியங்காட்டை நோக்கி ட்ராவல் பண்ணி விடுறத நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும், இது வந்துட்டு பார்த்தோம்னா முதல் மழை பெஞ்சு நின்ற தண்ணி. ஆனால் இப்போ இன்றைக்கு மழை பெஞ்சதால் இந்த தண்ணி இல்லை. இந்த மழை பெஞ்ச தண்ணியில் ஈரம் தான் இது. இது கங்காளி பக்கம் வந்து பார்த்தால் இங்கே பக்கம் மழையே பெய்யலை, மழை பெய்யாமல் இருந்திருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ நான் நிறைய பேர் இந்த இடத்துல இருக்கிற கடை விசாரிச்சேன். நான் அதான் சொல்லிச்சுன்னா இல்லை தங்கள் இடத்துல மழை பெய்யலைன்னு சொல்லி என்னால் எங்கேயும் வர வேண்டிய கிடந்தது. ஸோ இங்கே பக்கம் பாருங்க, ஃபுல்லாக காஞ்சிவே கிடக்கு. காஞ்சின்னு சொல்லி அந்த பழைய இதுதான் இதாக கிடக்குது. எப்படி மழை? அங்கே அண்ணா கேட்டேன், நான் வரைக்கும் வந்துட்டு அடிச்சு பிடிச்சிட்டு போகிறேன். என்னடா வந்து திடீர்னு வந்து இப்படி மழைன்னு போகிறாண்டு. ஏன்னா இங்கே ஃபுல்லாக வந்து வேறுங்க, இங்கே அந்த வயலுக்கு கூடி பார்த்தா கூடி அந்த பழைய இடம் தான் தெரியுது, மழை பெய்யலை. இங்கே இதெல்லாம் வந்து வெட்ட இதாக காஞ்சி போய் புழுதி அடிச்சு கொண்டாக்கு. ஆனால் இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் சரியாக சொல்ல போனால் கோப்பா சாரி கோப்பா என்றால் இந்த ராசபாதையில் வரைக்கும் ஜிபிஎஸ் ரோட் இருந்த இடம். அப்புறம் அந்த இடத்துல தான் ஜிபிஎஸ் ரோட் இடத்துக்குலாம் இறங்கியிருக்கோம். ஸோ ஜிபிஎஸ் கிரவுண்ட் அடி இங்கால பக்கம் மழை பெய்யலை. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஜிபிஎஸ் கிரவுண்டு. ஆனால் இங்கே கேட்கல இந்த மழை தண்ணி நிற்கிறேன்டு. இது வந்து பார்த்தோம்னா முதல் பெஞ்ச மழையில தண்ணி. இப்போ மழை தண்ணி கூட நிற்கிற அளவுக்குன்னு சொல்லிச்சுன்னா இந்த இடமெல்லாம் இப்போ காஞ்சி போய் இருந்திருக்கணும், காஞ்சி வச்சு ஈரமாக இருந்திருக்கணும். அப்போ தான் அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, அப்படியே காஞ்சி அப்படியே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வெயில் பட்ட என்ன கண்டிஷன்லாம் அப்படி கிடக்கு. ஆனால் அங்கால பக்கம் நாங்கள் பார்த்தோம்னா கொஞ்சம் மழை விட்டு காஞ்சி இடத்த. ஸோ இதை தான் உங்களுக்கு காட்ட நினச்சேன்னா காட்டிட்டேன்.